குரு சாரோட ஜாதகத்தை பார்த்துக்குவோம். குரு சார் இருக்கீங்களா? பார்க்கலாமா?
ஆ இருக்கு சார், இருக்கு சார்.
கிருஷ்ணான்னு கொடுத்துருக்கீங்க, கரெக்டா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
கிருஷ்ணா பதினொன்று
பத்து தொண்ணூற்றி மூணு.
பத்து தொண்ணூற்றி மூணு ஒம்பது பத்து பிஎம் மாயவரம்.
ஆமாம்.
மக நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அது பார்டரில் ஆயில்ய நட்சத்திரமா மக நட்சத்திரமானு டவுட்டு.
ம்.
இந்த பொண்ணு ஒம்பது பத்துனா மகம், ஒம்பது எட்டுனா ஆயில்யம், ஒம்பது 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 ப மணி ஒம்பது மணி ஒம்பது அஞ்சுனா ஆயில்யத்தில் வந்துடும்.
ஆமாம். ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
லக்ன சந்தின்னு பேர் இதுக்கு நமக்கு.
ஆமாம். ம்.
சரிங்க. இப்போ வந்து சூரிய மகாதசை சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு.
சரி, பையன் இது. திருமணம்.
திருமணம். ம் சரி.
ஆமாம்.
இப்போ திருமணம் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? திருமணம் வந்து லக்னம் வந்து சில கேது இருக்கிறார் லக்னத்தில். இப்போ இதுலேயும் டிகிரிலாம் அழகாக போட்டிருக்கீங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் இடத்துல ராகு, உச்ச ராகு. இப்போ நம்ம தொண்ணூற்றி மூணில் பிறந்த பொண்ணு பொண்ணு ப ஜாதகத்தை பார்த்தோம். இப்போ அதே பையன் ஜாதகத்தை பார்க்குறோம்.
ஆமாம்.
கரெக்டாக ஏறக்குறைய அதே கிரக நிலை தான் இருக்குது இதுலேயும். சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய தசை சுக்கிர புத்தி நடக்கிறது. எப்படியும் கல்யாணம் ஆகிடும், அது கவலைப்பட வேண்டியதில்லை நிச்சயமாக.
ஆமாம். ஓகே.
ஆமாம்.
ம்.
ஏன் கல்யாணம் ஆகலை அப்படி இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருக்கு அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா, ஏழுக்குரியவர் ஆறில் மறைகிறார். First point, ஏழுக்குரியவர் ஆறில் மறைகிறார்.
ஆமாம்.
அப்போ வந்து ஏழாம் இடத்தினுடைய அதிபதி ஆறு எட்டில் மறையும் போது நமக்கு வந்து கணவர் க கணவரோ யாரோ ஒன்றும் கண்ணுக்கு டக்குன்னு தெரியல அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றுமே இல்லை.
ஓகே.
இதுதான் சார் காரணம், வேற ஒன்றுமே இல்லை. மற்றபடி இப்போ கல்யாணம் வந்து இதோ இப்போ சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கு, நிச்சயமா இந்த சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு அர்த்தம்.
சரி. ஆ. ம்.
இப்போ இந்த பொண்ணு வந்து வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார்.
சரி. ஆ சரி.
ஆரம்பத்துல வேலையில வந்து கவனம் வந்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து திருமணம் வந்து தள்ளி போகுது.
ம்.
இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து க கணவன் ஆஸ் வெல் அஸ் ஏழாம் அதிபதியாகவும் இந்த பொண்ணுக்கு வந்துடுறாரு.
ஓகே.
அதனால மேக்சிமம் ஆறாம் இடத்துல மறைஞ்சு போனதுனால நமக்கு வந்து டிஸ்டர்பன்சஸை கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றுமே இல்லை சார்.
சரி.
இதுதான் காரணமே தவிர பட் வந்து கண்டிப்பாக கல்யாணம் உண்டு நிச்சயமா.
ஓகே. ஓகே.
ஆ சொல்லுங்க.
இப்போ புத்திரகாரகன் குரு அஞ்சுல இருக்காது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புத்திரகாரகன் குரு அஞ்சுல வந்து இருபத்தொம்போது டிகிரியில் இருக்காரு. ஆனால் அஞ்சில் இருக்கிற மாதிரி தான் கணக்கு வரும் கண்டிப்பாக.
சரி.
ஆனால் கூடவே வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு பாருங்க.
சரி. ம். ஓ.
சூரியன் இருபத்தி நாலு டிகிரியில் இருக்காரு.
சரி.
குரு வந்து இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்காரு. அப்போ அஞ்சு டிகிரி வேரியேஷன் தான் இருக்காரு. அஞ்சு டிகிரியில் அவர் என்னவா ஆவார் குரு?
அஸ்தமனம் ஐயா.
அது தெரியும்.
ஆ அவ்வளோதான், அஸ்தமனம் ஆவார். அப்போது அஷ்டமாதிபதி அஷ்டமனம் ஆவது ப்ளஸ் பாயிண்ட் தானே.
ம். சரி.
அப்போ என்ன சரி, கரெக்ட் தானே?
அது தெரியாது சார் எனக்கு.
ஏன்னா அஷ்டமாதிபதி இப்போ ரிஷப லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி எதிரி, அவர் வந்து அஷ்டமன தோஷம் பெறுவது சிறப்பு தானே.
ம். ம்.
ஏன்னா அதனால நமக்கு குருவால எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம், பயப்பட வேண்டியதே இல்லை.
சரி. சரி. ஓகே.
புதன் புதன் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வந்து நீச்சமாகி பங்கமாயிருக்கு.
சரி.
லக்னாதிபதி நீச்சமாகி பங்கமானதுனால எப்பவுமே வந்து நீச்சமாகி பங்கமாவது வந்து தேர்ட் பெஞ்சு தான், ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். சரி. ஆமாம். சரி.
இது நானும் ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்கு வரேன் வரேன்னு சொல்லுவாங்களே தவிர பட் என்ன இருந்தாலும் தேர்ட் பெஞ்சில் தான் இருப்பாங்க அப்படின்னு முடிவாகுது சார்.
சரி.
அதனால இவங்க வந்து லே எல்லாமே லேட்டாக கிடைக்கும் நீச்சமானதுனால.
சரி.
நீச்சமாக ஆனால் கண்டிப்பாக நல்லா கிடைக்கும், பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக கிடைக்கலாம், ஒரு நிச்ச நிச்சயமாக கிடைக்கும்.
சரி.
அடுத்தபடியாக இன்னொரு பாயிண்ட் பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பார்வை செவ்வாய் பார்வை ரெண்டு பார்வைப்படுதா?
ஆமாம் சார்.
அப்போ என்ன பண்ணும்? பண்ணி சனி பாவத்தை ரெண்டு பாவ கிரகங்கள் சேர்ந்து பார்த்தா அந்த பாவம் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த பெண்ணுக்கு தாம்பத்திய சுகம் வந்து கெட்டு போச்சா?
ஆமாம்.
அப்போ தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய செவ்வாயும் மறைஞ்சு போயிட்டாரா?
ஆமாம்.
அப்ப செவ்வாயும் மறைந்து போய் தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய இடத்துக்கு ரெண்டு பாவ கிரகங்கள் படும்போது அப்ப இந்த பொண்ணுக்கு எப்படி தாம்பத்திய சுகம் சீக்கிரம் கிடைக்கும்?
ம். கிடைக்காது. ஆமாம்.
அப்படியே கல்யாணம் ஆனாலும் தாம்பத்திய சுகம்
இல்லை.
அப்பப்போ ரேராக தான் இதுக்கு கிடைக்குமே தவிர ரெகுலர் சாய்ஸில் கிடைக்கிறது கஷ்டம்.
ம். சரி.
இதுக்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் என்னன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய நீச்சக்கேது தான் காரணம், வேற யாரும் கிடையாது.
ம். ஓ.
நீச்சக்கேது வந்து எப்பவுமே தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது.
ஓ.
அப்போ இந்த பொண்ணு எப்படி இருக்குது?
இப்போ இது ஆண் ஜாதகம் சார் இது.
ஆ சரி, கிருஷ்ணா ஜா ஆமாம் கிருஷ்ணா ரைட்டு, நான் பொண்ணு நினச்சிட்டேன். சரி சரி, சரி, இந்த ப- பையனை கூட இருக்கட்டும். இந்த பையன் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது.
ம். சரி.
முகம் வந்து சிரிச்ச முகமா இருக்காது.
ம்.
எப்படி இருக்காரு? என்ன வேணும் உங்களுக்கு?
அவன் எங்க அக்கா பையன்.
அக்கா பையன். ஆ, சரி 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 சரி. எப்படி இருக்காரு அக்கா பையன்? அப்படிதான் இருக்காரா?
இல்ல, ரொம்பவும் ஓஹோன்னு சொல்ல முடியாது, மொட்டமும் சொல்ல முடியாது, நார்மலா இருக்கும்.
சிரிக்க மாட்டான்.
ஆமா, லைட்டா இருப்பான், அவ்வளவுதான்.
லைட்டா சிரிக்கிறாரு, பரவாயில்ல. ஏதோ லைட்டா சிரிக்கிறது நல்லதுதான். ஏன்னா நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்காரு.
ஆமா.
அஹ் லக்னத்துலேயும் கேது ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்போ வேலை இல்லாம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருப்பாரு.
ம்.
அப்புறம் வேலைக்கு போயிருப்பாரு.
ம்.
வேலையிலையும் முழு திருப்தி இல்லை. ஸோ இதுதான் மேஜர் ரீசன் இவருடைய டெவலப்மெண்ட்டுக்கு ப்ராப்ளம்.
ம். சரி.
சார், குரு பார்வை எதுவும் பாசிஃபை பண்ணாதா சார்?
அப்போ குரு வந்து லக்னத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா ப்ளஸ் பாயிண்ட் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது நிச்சயமா.
ஆ.
அதுல லக்னத்தில் இரு லக்னத்தை லக்னம் வந்து இன்ஃப்ளூன்ஸ்டு பை கேது. அப்போ அந்த கேது இன்ஃப்ளூன்ஸ்ட வந்து குரு பார்க்கும்போது சிந்தனைகள் வந்து ஆன்மீக நாட்டமும் ஒரு விரக்தியும் ஒரு உலக தத்துவத்தையும் மேல தான் போகுமே தவிர உலக லௌகீக சுகத்துல இருக்குமா? ஒரு பொண்ணு பின்னாடி சைக்கிள்ல போயிட்டு பின்னாடி சேஸ் பண்ணிட்டு போயிட்டு ஒரு ஹாய் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. குரு விடுவாரா? அஹ்? குரு விடுவாரா? விட மாட்டாரு இல்லையா? அப்ப பையன் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போனா போவான், சிவன் கோயிலுக்கு போனா போவான், பெருமாள் கோயிலுக்கு போனா போவான். ஆனா ஆனா ஒரு பொண்ணு பின்னாடி போயிட்டு வா, போயிட்டு ஒரு உத கித வாங்கின்னு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சு பாருங்க, போவானா?
ஸ்பிரிச்சுவல் நாட்டம் அதிகமா இருக்குங்கிறீங்க.
போக மாட்டான். கடைக்கே போக மாட்டான் சார். கடைக்கு போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வானா வாங்க மாட்டான் இந்த பையன். வீட்டுக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஒரு இடத்துல குளிச்சா ஒரு தொடர்ந்து குளிச்சுட்டு இருப்பான், குளிக்கலைன்னா தொடர்ந்து குளிக்காமையே இருப்பான். சித்தம் போக்கு சிவம் போக்குல இருப்பான்.
வந்தா வந்த இடம், போனா போன இடம்.
ஆஹ் அதுதான். அப்போ என்ன அர்த்தம்? அந்த ஒரு ரெகுலாரிட்டி இல்லை, ரெகுலாரிட்டி மேனேஜ் பண்ற இல்லை மைண்டு. காரணம் என்னன்னா, ஞானகாரகன் ஆகிய லக் கேது லக்னத்துல உட்கார்ந்து அதை குரு பார்க்கறதுனால வாழ்க்கையே ஒண்ணும் இல்லடா. வா ஆஹ் ஒரு விரக்தி, ஒண்ணும் இல்லை, இதுல காசுக்குனாலும் ஒரு யூஸ் இல்லை, பணத்தை பொருள்னாலும் யூஸ் இல்லை, எதுவுமே உலகத்துக்கு யூஸ் இல்லை வாழ் அப்படின்னு அந்த சிந்தனை தான் உங்களுக்கு வருமே தவிர லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், ஓடி போய் சினிமாவுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் டிக்கெட்டில் உட்காரணும், இப்போ தக் லைஃப் ரிலீஸ் ஆச்சு உடனே ஓடி போய் பார்க்கணும், இந்த சிந்தனைலாம் இருக்குமா?
ஒரு விரக்தி மனப்பான்மை கூட இருக்கலாம்.
இருக்காது இருக்காது.
இருக்காது. இப்போ இல்லை உங்க இப்போ ஏன்னா நேரடியாக நீங்கள் பார்க்குறீங்கல்ல உங்கள் பையனை.
ஆமா ஆமா. இல்ல இல்ல அவ்வளவா இல்ல. அது அவரு நான் சாமியார் மாரி தான்.
ஆ அப்போது இது மாதிரி இல்லை வேற தாடி வேற வச்சுட்டு இருப்பாரு கொஞ்சம்.
தாடியெல்லாம் வச்சுக்கல, நல்லா சேவ் பண்ணிட்டு தான் இருக்கு.
வச்சுக்கலையா? சரி பரவாயில்ல, அதுவே ப்ளஸ் பாயிண்ட் அப்போனா என்ன. ஸோ இதுதான் சார் இவருக்கு வேஷ்டி கூட பார்த்தீங்கன்னா துணி கட்டினார்னா கூட ஏதோ ஒரு துணியை போட்டுன்னு ஏதோ ஒரு இடத்துல தலையை சும்மா அப்படி கோதி விட்டுக்கின்னு அப்படியே போயினே இருப்பார்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, சாந்தகுமாரி பேசுகிறேன், நீங்கள் பேசுங்கம்மா.
ஐயா வந்து இப்ப செவ்வாய் வந்து தன் வீட்டை தானே பாக்குறாரு இல்லைங்க?
ஆமாம்
அது ஒண்ணுங்க. இப்ப வந்து நம்ம பன்னெண்டாம் வீட்டை வந்து பாவகிரகம் பாக்குதுன்னு எடுத்தோம். செவ்வாய் வந்து தன் வீட்டை தானே பாக்குறாரு. அதே மாதிரி போன ஜாதகத்துல சொன்னீங்க சனி வந்து ஜீரோ டிகிரியில தான் இருக்கிறதுனால அவர் வந்து கும்பத்துல இருக்க மாட்டார், மகரத்துலதான் வச்சுக்கணும் கணக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம். இல்லை இல்லை, இப்போ லக்னம் எதுன்னு பாருங்க. லக்னம் வந்து பதினாறு டிகிரியில் இருக்கு.
ஆமா ஆமாங்க, ப பதினேழு டிகிரி.
லக்னம் லக் நீங்கள் லக்ன பதினாறு சிக்ஸ் சிக்ஸ் செவன்டீன் டிகிரியில் இருக்கு. அப்போ செவன்டீன் டிகிரினா ஜீரோ டிகிரி வந்து லக்ன பாவத்தில் வந்துருச்சா இல்லையா?
ம்
அப்போ பத்து அப்போ பத்தில் இருக்கிற மாதிரி தான் கணக்கு.
ம் ம் சரி.
நீங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அப்படியே பார்க்கக்கூடாது, லக்ன பாவத்தோடு அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி பாருங்க.
ஓகேங்க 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 ஓகே சரி
ஆமாம், அதனால வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குது அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். அது இல்லாமல் ச சனி வந்து நான் செவ்வாயும் பார்க்குது.
சரி. இப்ப செ- செவ்வாய் பாக்குறது
செவ்வாய் வந்து பதினாறு டிகிரியில் பார்க்குது, எக்ஸாக்ட் பதினாறு டிகிரியில் பார்க்குது. செவ்வாய் பா
ஆனா தன் வீட்டை தானே பார்க்கும்போது சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்கய்யா?
ஆமாம், தன் வீட்டை தானே பார்க்கும்போது சிறப்பு தான். கண்டிப்பாக இவருக்கு வந்து படுக்கிறதுக்கு நல்ல சௌகரியமான இடம், வீடு, வாசல்லாம் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த படுக்கிற படுக்கிற சுகம் வந்து இருக்கும். தூக்கம் கூட இருக்கும். தூங்கினார்னா தூங்கினே இருப்பார், எழுப்ப முடியாது. அதுதான் அந்த பன்னெண்டாம் வீட்டினுடைய பாவகம்.
ஓகே
பட்டு ஒரு ரெண்டு பாவகிரகங்கள், அதாவது செவ்வாய் வந்து என்னத்தான் வந்து தன் வீட்டை தானே பார்த்தாலும் அவர் ஒரு பாவகிரகம் என்பதை மறக்கக்கூடாது நீங்க.
சரிங்க.
கரெக்டா?
சரி, நன்றி.
அவர் ஒரு பாவகிரகம் என்பதை நீங்க மறக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ரைட், ஓகேப்பா. வேற என்ன சொல்லுங்க குரு சார்.
இப்போ போதும் சார், thank you. வாழ்க வளமுடன்.
சரி சரி, இப்போ நீங்க எதுக்காக கேட்டீங்க?
கல்யாணத்துக்கு தான்,
கல்யாணத்துக்கு தான். அந்த
கல்யாணம் ஆ- ஆறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
கல்யாணம் கூட ஆகுமா ஆகாதான்னு தான் கேட்டீங்க.
ஆமா ஆமா.
சரி, ரைட், ஓகே, சந்தோஷம் சார், thank you.
Thank you sir. ம்.
நன்றி சார், நன்றி சார்.